Rajaselvi இன்னைக்கு நாட்டுக்கோழி நாட்டுக்கோழியில் வதக்கல் மாதிரி செய்ய போகிறேன். நாட்டுக்கோழி ஒன்றேகால் கிலோ. நாட்டுக்கோழி ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன வேணும் பார்க்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி, இதில் சீரகம், மிளகு, விரல் மஞ்சள், மிளகாத்தூள்லாம் போட்டு அரைச்சது தான். குழம்பு அப்படி ஒன்றே கால் ஸ்பூன், ஒன்றே முக்கால் ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். ஏன்னா கறி வேகும்போது தண்ணி அதுலேருந்து வெளியே வருமா, தண்ணி இந்த அளவுக்கு கொஞ்சம் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குழம்பு மிளகாய் பொடி, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு வேக வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பெரிய வெங்காயம் இரநூறு கிராம், சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம். பெரிய வெங்காயம் அது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இஞ்சி எழுபத்தஞ்சு கிராம், பூண்டு எழுபத்தஞ்சு கிராம், ரெண்டையும் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். விழுதை சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழி வேக வச்சு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அருமையாக வந்துருச்சு.
ரெண்டு ரெண்டரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கல்லுப்பு அடி பிடிக்கிற மாதிரி நல்லா சுருளை வதக்கிடலாம். இந்த வேக வச்ச நாட்டுக்கோழி அப்படியே அதில் சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் வதங்கணும் தக்காளி. நாட்டுக்கோழி சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வோட அளவை கூட்டிச்சிடலாம். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும், ஆப்பம் இடியப்பத்துக்கும் நல்லாயிருக்கும், பரோட்டாக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு சாம்பார் வச்சு அதை சைடிஷாக இதை வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி டேஸ்ட். ரசத்துக்கு நல்லாயிருக்கும், ரச சாதத்துக்கு. இந்த காரம்லாம் இஞ்சி பூண்டு காரம்லாம் இந்த சிக்கனில் சேரணும், நாட்டுக்குள்ளே சேரணும். இப்போ எல்லாமே உப்புலாம் கரெக்டாக பார்க்கலாம். உப்பு கரெக்டாக இப்போ பார்த்து தெரியாது, ஏன்னா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தெரியும். இன்னும் உப்புலாம் அதில் சேரணும்ல கறியில். கறி பீஸ் எதுவுமே உடையில, நல்லா அப்படியே முழுசு முழுசாக கிடக்குது. உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இந்த மாதிரி இருக்குது. நாட்டுக்கோழி எந்த ஸ்டைல் இருக்குன்னு பார்க்கலாம். தலை தலை நல்லா கொதிக்குது.
இப்போ உப்பு எல்லாம் கரெக்டாக பார்க்கலாம். காரம் எல்லாமே போதும், ஆனால் உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். கறி பீஸ் ஒன்று எடுத்து டேஸ்ட் பார்த்துக்க வேண்டியதான். சமையல் பண்ணுறவங்க இந்த மாதிரி தான் டேஸ்ட் பார்க்க முடியும். ஃபஸ்ட் இதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நூறு எம்எல் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் இரநூறு கிராம், சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் அதையும் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு எழுபத்தஞ்சு கிராம் எழுபத்தஞ்சு கிராம் அது நல்லா வதங்கினோன்னா தக்காளி ரெண்டரை தக்காளி போட்டு வத வதக்கிட்டு நல்லா வதங்கினோன்னா உப்பு அதிலே ஃபஸ்ட்டு போட்டணும். போட்டோன்னு வெங்காயம் சீக்கிரம் வதங்க பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வதங்கிடும். அதுக்கு முன்னாடி குக்கரில் நாட்டுக்கோழி, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டு வேக வச்சு தண்ணி சேர்த்து கொஞ்சம் வேக வச்சுட்டு தனியாக அதை வேக வச்சு எடுத்துக்கணும். இது நல்லா வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு தக்காளிலாம் போட்டு வதங்கினோன்னே அந்த வேக வச்ச குக்கரில் வேக வச்ச கறி எடுத்து இதில் போட்டு அப்படியே சுருளை கிண்டிகிட்டே இருக்கேன். கருவேப்பிலை வந்து வெங்காயம் வதக்கும் போது சேர்த்து போட்டுடணும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி வதக்கல்னு சொல்லலாம், பிரட்டல்னு சொல்லலாம். நல்லா ஊற்றி சாப்பிடும் போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி பதமாக இருக்கும்போது ஆஃப் பண்ணி விட்டுறணும். இட்லி தோசை சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் நல்லாயிருக்கும். அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடியே ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தில் அப்படியே போட்டு விரைவி சாப்பிட்னா கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்கானோன்னா ஆஃப் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் வேணால் வந்து நைட்டுக்கு வந்து தோசை இட்லி சாப்பிட்றவங்க சூடு பண்ணி சாப்பிட்டுக்க, தண்ணி கொஞ்சம் சேர்த்து தண்ணி வைக்க வேண்டியதான், அவ்வளோதான். Rajaselvi என்னோடய சேனல் தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் சமையல் வீடியோக்கெல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள்.